கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் ஒவ்வொரு நாளும் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். யோவான் 19வது அதிகாரம் 34வது வசனத்தை பாருங்கள். ஆகிலும் போர்ச்சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விலாவில் குத்தினான், உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் தேவனுடைய வசனத்தினால நம்மை கழுவிக்கொள்ள பலப்படுத்துகிறது. கல்வாரி சிலுவையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டிருந்த பொழுது போர் வீரன் அவருடைய விலாவில ஈட்டியினாலே குத்தினான் என்றும், அப்பொழுது அந்த விலாவின் காயத்திலிருந்து இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது என்கிறத அந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆதாமுடைய விலாவிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து தேவன் அவனுக்கு துணையை உண்டாக்கினார், ஏவாளை உண்டாக்கினார். அதே போல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய விலாவின் காயத்திலிருந்து வழிகிற அந்த இரத்தத்தினாலே அவருக்கு மணவாட்டி சபையை தேவன் கொடுத்தார். எபேசியர் புஸ்தகம் 5வது அதிகாரம் 26, 27 வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரைத்திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். தம்முடைய மணவாட்டி சபையை தேவனுடைய வசனத்தினால அவர் சுத்திகரிக்கிறாராம், பரிசுத்தப்படுத்துகிறாராம். அதில் இருக்கக்கூடிய கரை திரை முதலானவைகளை எல்லாம் அதை விட்டு நீக்கி போடுகிறாராம். இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் நம்ம பாவத்தில் விழுந்து விடும்பொழுது 1 யோவான் 1வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், நம் பாவங்களை அறிக்கை செய்தால் இயேசு கிறிஸ்துவ ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறது என்கிறதாக. ஆனால் அதே சமயத்தில் தேவனுடைய பிள்ளைகள் அனுதினமும் தேவனுடைய வசனத்தினால அவர்கள் கழுவப்பட வேண்டும். தேவனுடைய வசனத்தினால பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தையினால நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய கரை திரை முதலானவைகள் எல்லாம் எடுத்து போட்டு பரிசுத்தமும் பிழையற்றதுமான ஒரு மனவாட்டியாக அவருக்கு முன்பாக நாம் நிற்கும்படிக்காக வசனம் நம்மை ஒவ்வொரு நாளும் கழுவும்படிக்காக இயேசுடைய ரத்தம் நம்மை பலப்படுத்துகிறது. ஆகையினால்தான் வேத புஸ்தகத்தில் இரத்தமும் தண்ணீரும் இணைந்து செயல்படுகிறதை நம்ம வாசிக்க முடியும். எபிரேயர் புஸ்தகம் 9வது அதிகாரம் 19, 20 அந்த வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, மோசே இரத்தத்தையும் தண்ணீரையும் எடுத்து தேவனுடைய ஜனங்கள் மேலேயும் அவர் தெளிக்கிறாராம், தேவனுடைய வார்த்தையின் மேலேயும் தெளிக்கிறார் என்பதாக. அங்கு சொல்லப்பட்டிருக்கிற ரத்தம் இயேசு கிறிஸ்து ரத்தம், அது உண்டாக்கின பாவ மன்னிப்பு, சுத்திகரிப்பு, இதையெல்லாம் அந்த ரத்தம் குறிக்கிறது.
அதே சமயத்தில் அங்கு சொல்லப்பட்டிருக்கிற அந்த தண்ணீர் தேவனுடைய நியாயப்பிரமாண வார்த்தைக்கு அது அடையாளமாக இருக்கிறது. 1 யோவான் 5வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவாகிய இவரே ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர், ஜலத்தினாலே மாத்திரமல்ல ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர், ஆவியானவர் சத்தியமாகியால் ஆவியானவரே சாட்சி கொடுக்கிறார். ஜனங்களை மீட்டு ரட்சிக்க 3 காரியத்தோடு ஆண்டவர் இயேசு வந்தார்னு சொல்லி அந்த வசனத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இரத்தம், தண்ணீர், ஆவியானவர் என்பதாக. அதில் அவருடைய ரத்தத்தினால தான் அந்த மணவாட்டி சபையை அவர் சம்பாதித்தார், பாவ மன்னிப்பாகிய மீட்பை உண்டு பண்ணுகிறார். அங்கே தண்ணீர் என்கிறது, ஜலம் என்கிறது தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. அப்போ வேத வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுதெல்லாம் அது என்னை கழுவி சுத்திகரிக்கும்படிக்கான ஒரு சிலாக்கியத்தை இயேசு கிறிஸ்துவ ரத்தம் எனக்கு உண்டாக்கி இருக்கிறது. அதுதான் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் வேத புஸ்தகத்தை வாசிக்கலாம், அதனால் அவர்களுக்கு பெரிய பிரயோஜனம் உண்டாக முடியாது. அந்த காரியங்கள், அந்த சம்பவங்கள், அந்த கதைகளை அவங்க தெரிந்து கொள்வார்களே தவிர அவர்களுடைய ஆத்துமாவில், அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு சுத்திகரிப்பு, ஒரு பரிசுத்தமாகுதல், அந்த வசனத்தினால கழுவப்படுகிற அந்த அனுபவங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. இந்த சத்தியத்தை பழைய ஏற்பாட்டிலேயே தேவன் போதிச்சிருக்கிறார். மோசேயினிடத்தில் ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டும்படிக்காக தேவன் சொல்லியிருந்தார். அங்கே பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக அந்த ஆசாரியர்கள் நுழைவதற்கு முன்பாக ஒரு வெண்கல தொட்டியில் தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கும். பலி செலுத்தக்கூடிய ஆசாரியர்கள் பலி செலுத்திவிட்டு பரிசுத்த ஸ்தலத்தில் நுழைவதற்கு முன்பாக அந்த வெண்கல தொட்டியில் தங்கள் முகங்களை, கை கால்களை கழுவி கொண்டு தான் அவர்கள் உள்ளார செல்ல வேண்டும். யாத்திராகமம் 38வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டம் கூட்டமாக கூடி வரக்கூடிய பெண்கள், அந்த ஸ்திரீகளுடைய தர்ப்பணங்களாலே வெண்கல தொட்டியையும் அதன் வெண்கல பாதத்தையும் உண்டாக்குவாயாக என்று சொல்லி மோசேவுக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தார். அந்த தர்ப்பணம் என்கிறது முகம் பார்க்கிற கண்ணாடி போல. அன்றைய நாட்களில் இன்றைக்கு இருக்கிறது போல முகம் பார்க்கிற கண்ணாடி இல்லை பாருங்க. அன்றைக்கு அந்த வெண்கலத்தை நல்லா தேய்த்து பளபளப்பாக ஆக்கி அதில் தான் அவர்கள் முகத்தை பார்ப்பார்கள். முதலாவது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது வேத புஸ்தகத்தை கண்ணாடி என்று சொல்லி அவர் அழைக்கிறார். அப்போ வேதத்தில் பழைய ஏற்பாட்டில் இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாட்டில் இருந்தாலும் சரி, தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகள் இருக்கிறது. ஒழுக்க ரீதியான அந்த கட்டளைகள், 10 கட்டளைகள், இன்னும் பல கட்டளைகள் இதெல்லாம் இருக்கிறது. அநேகர் இந்த பழைய ஏற்பாட்டே வேண்டான்னு சொல்லி தள்ளி விட்டுடுவாங்க பாருங்க. பழைய ஏற்பாட்டில் ஏன் அந்த நியாயப்பிரமாணத்தை கொடுத்திருந்தாருன்னு சொன்னால், தேவன் எவ்வளவு பரிசுத்தராக இருக்கிறார், மனுஷனிடத்திலிருந்து எப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தத்தின் தரத்தை, நீதியின் தரத்தை எதிர்பார்க்கிறார் அப்படிங்கிறத வெளிப்படுத்துவதற்காக. ரெண்டாவது, ஒரு மனுஷன் தான் பாவி என்று சொல்லி அவன் அறிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய சொந்த கிரியைகளினால தேவனிடத்தில் நீதிமானாக ஆக முடியாது. அந்த மனுஷனை பாவி என்று சொல்லி காட்டி அவனை குற்றப்படுத்தி, இந்த பாவத்தினால் அவனுக்கு எப்படிப்பட்ட சாபம், எப்படிப்பட்ட தண்டனை வரும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு காட்டி அவனை இயேசு கிறிஸ்து வண்டியில் தள்ளி கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் தேவன் அந்த நியாயப்பிரமாணத்தை கொடுத்திருந்தார். ஆனால் அதே 10 கட்டளைகளை எடுத்து புதிய ஏற்பாட்டில் சொல்லும் பொழுது, இன்றைக்கு அந்த கட்டளைகளை நான் பார்க்கும் பொழுது அது என்னை குற்றவாளி என்று சொல்லி தீர்ப்பதற்காகவோ அல்லது என்னை குற்றப்படுத்துவதற்காகவோ என்னை பாவி என்று சொல்லி ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்காகவோ கொடுக்கப்படவில்லை. காரணம், இன்றைக்கு நான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நீதிமானாக ஆக்கப்பட்டிருக்கிறேன், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறேன், அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றுக்கும் சுதந்திரவாளியாக இருக்கிறேன். அன்றைக்கு அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் கூட்டமாக கூடி வந்த அந்த பெண்கள் முகம் பார்க்கிற கண்ணாடியை அவர்கள் பயன்படுத்தினது போல, இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை முகம் பார்க்கிற கண்ணாடியாக அதை பார்த்து அந்த கட்டளைகளின் மூலியமாக நம்மை கழுவிக்கொண்டு நம்மை அழகுபடுத்திக் கொள்வதற்காகத்தான் தேவன் அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வசனத்தின் மூலியமாக, அந்த கட்டளைகள் மூலியமாக நம்மை கழுவி கொண்டு நாம அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே நுழைவதற்காக, என்னுடைய தகப்பனை நான் சந்திக்க போகிறேன், என்னுடைய ராஜாவை நான் சந்திக்க போகிறேன், அவரை ஆராதிக்க போகிறேன், அந்த பரிசுத்த அலங்காரத்தோடு நான் அவரை ஆராதிக்க போகிறேன் என்கிறதற்காக அந்த வெண்கல தொட்டில் இருக்கிற தண்ணீரினால் நம்மை கழுவி கொள்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த புதிய உடன்படிக்கையில், புதிய ஏற்பாட்டில் தேவன் நமக்கு அந்த கட்டளைகளெல்லாம் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். அந்த விதத்தில் அந்த நியாயப்பிரமாணத்தினுடைய வேலையும் நோக்கமும் தான் இப்போ நமக்கு மாற்றப்பட்டு இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை நம்ம அனுதினமும் வாசித்து நம்ம தியானிக்க நம்ம அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது எனக்குள்ளாக நிறைய மாம்சீகமான சிந்தனைகள் இருக்கும், நிறைய கருத்துக்கள் இருக்கும், நிறைய அபிப்பிராயங்கள் இருக்கும், நிறைய உலக வழிபாடுகள் இருக்கும். நான் யோசிக்கிற விதங்கள், சிந்திக்கிற விதங்கள், இது எல்லாமே வித்தியாசமானதாக இருக்கும். இப்போ தேவனுடைய வசனத்தை நான் வாசிக்க வாசிக்க அந்த வார்த்தை என்னுடைய சிந்தனையை கழுவுகிறது, என்னுடைய அபிப்பிராயங்களை கழுவுகிறது. நான் பேசுகிற விதம், நான் யோசிக்கிற விதம், நான் காரண காரியங்களை கண்டுபிடிக்கிற விதங்கள், இது எல்லாவற்றையும் தேவனுடைய வசனத்தினால நான் ஒவ்வொரு நாளும் கழுவப்படுகிறேன். இப்போ 10 கட்டளைகள் என்கிற கண்ணாடிக்கு முன்பாக நின்று கொண்டு அந்த வசனத்தினாலே நான் கழுவப்படுகிறேன் அப்படி சொல்லும் பொழுது, அப்போது என்னை அன்றி உனக்கு வேற ஒரு தேவன் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்போ என்னுடைய வாழ்க்கையில் வேறு எதையாவது நான் தெய்வமாக வைத்து கொண்டிருக்கிறேன்னா, என்னுடைய வேலை, என்னுடைய படிப்பு அல்லது மற்ற காரியங்கள் எனக்கு தெய்வமாக இருக்கிறதா? இல்லை, கர்த்தர் ஒருவர் தான் என்னுடைய தேவன் அப்படி என்கிறத நான் அந்த வசனத்தின் மூலியமாக கழுவிக்கொள்கிறேன். விக்கிரகங்களை உண்டு பண்ணாயாகன்னு சொல்லுகிறார். எனக்கும் தேவனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய உறவின் மத்தியில் வேற ஏதாவது குறுக்காக வந்து விட்டதா, அதுதான் அந்த விக்கிரகம் அப்படிங்கிறத நான் அந்த நாளில் ஆராய்ந்து பார்த்து அந்த கட்டளையினால், அந்த வசனத்தினால நான் என்னை கழுவி கொள்கிறேன். என்னுடைய நாமத்தை வீணாக வழங்காதிருப்பாயாக. அப்போ நான் எந்த பகுதியில் தேவனுக்கு சாட்சி இல்லாமல் ஏதாவது நடக்கக்கூடிய காரியங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறது அந்த வசனத்தின் மூலியமாக நான் என்னுடைய மனதை, என்னுடைய சிந்தனையை, என்னுடைய வாழ்க்கையை நான் கழுவி கொள்கிறேன். ஓய்வு நாளை பரிசுத்தமாக அனுசரிப்பாயாக என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்போ அதில் நான் பரிசுத்தமாக நான் இருக்கிறேனா, அந்த கட்டளையை நான் கை கொள்ளாமல் இருக்கிறேனா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்து அந்த வசனத்தினால் நான் என்னை கழுவி கொள்ளுகிறேன். ஏதோ ஒரு ஆராதனைக்கு நான் வரல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் பிள்ளையாக இல்லாமல் ஆகிவிடுகிறது இல்லை, நீதிமானாக இல்லாமல் ஆகிவிடுகிறது இல்லை.
ஆனால் அந்த வசனத்தினால நான் எச்சரிக்கப்பட்டு அந்த வசனத்தினால கழுவப்படும் பொழுது அவருடைய ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கை கொள்ள அது என்னை பலப்படுத்தி விடுகிறது. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக, அந்த வசனத்தினால் நான் என்னை கழுவி கொள்ளுகிறேன். கொலை, விபச்சாரம், களவு, இச்சையாதிருப்பாயாக, இப்படிப்பட்ட அந்த கட்டளைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கட்டளைகளுக்கு முன்பாக என்னை நான் நிறுத்தி இந்த வசனத்தினால நான் என்னை கழுவி கொள்ளுகிறேன். அப்படிப்பட்ட சிந்தனைகள், அப்படிப்பட்ட யோசனைகள், அப்படிப்பட்ட உலக அபிப்பிராயங்கள் எனக்குள்ளாக இருக்கிறதா அப்படிங்கிறத நான் அந்த வசனத்தினால கழுவி கொள்ளுகிறேன். அதே போல் புதிய ஏற்பாட்டில் வரும்பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள், இப்படி தான் நம்ம தேவனுடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது அந்த வசனம் என்னை ஒவ்வொரு நாளும் கழுவுகிறது. இதற்காக என்னை பலப்படுத்துகிறது இயேசு கிறிஸ்துடைய ரத்தம். யோவான் 17வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கும் பொழுது தேவனுடைய சத்தியம், தேவனுடைய வார்த்தை அது என்னை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்துகிறது என்பதாக. இல்லைன்னு சொன்னாக்கா என்னைக்காவது ஒரு பாவத்தை செய்து விடும் பொழுதுதான் ஆண்டவரிடத்தில் போயிட்டு மன்னிப்பை கேட்டு இயேசுடைய ரத்தத்தினால் என்னை கழுவும் என்று சொல்லி நம்ம கேட்போம். ஆனால் வசனமும் என்னை கழுவுகிறது. அதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய விழாவிலே அந்த காயத்தை ஏற்றுக்கொண்டார். அந்த விழாவிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நாங்கள் அனுதினமும் எங்களுடைய வேத வாசிப்பு நேரத்தில் உம்முடைய வசனத்தை கொண்டு நீர் எங்களை கழுவுகிற இந்த அனுபவத்துக்கு இந்த நாளிலே எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். கண்ணாடிக்கு முன்பதாக நின்று பெண்கள் தங்களை அலங்கரித்துக் கொள்கிறது போல உம்முடைய வார்த்தை, உம்முடைய கட்டளை, உம்முடைய நியாயப்பிரமாணத்தின் வசனங்கள் அதன் மூலியமாக நாங்கள் எங்களை அலங்கரித்துக் கொள்ளும்படிக்காக கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.